பாபா அன்னதானமே பெரியதும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுமானது என பக்தர்களுக்கு போதனை செய்தார். சத் சரிதம் 42வது அத்தியாயத்தில் லட்சுமி பாயிடம் தனக்கு பசிப்பதாக கேட்டு பெற்ற சோள ரொட்டிகளை ஒரு நாய் முன்னே வைத்தார் பாபா. நாய் அதை ஆவலாக சாப்பிட்டது. லட்சுமிபாய், எனது கைகளாலேயே செய்து கொண்டு வந்த ரொட்டிகளை நாய்க்கு போட்டு விட்டீர்களே, இதுதான் எனக்கு கிடைத்த பலனா என வருத்தப்பட்டார். நீ ஏன் வீணாக வருத்தப்படுகிறாய்? நாயின் வயிறு நிறைந்து இருந்தால் நான் திருப்தி அடைகிறேன் என அறிவாயாக. இந்த நாய்க்கு உயிர் இல்லையா? எல்லா பிராணிகளுக்கும் பசி என்பது ஒன்றுதான். அது ஊமை, நான் பேசுகிறேன். எனினும் பசியில் ஏதாவது பேதம் உண்டா என்ன? பசியால் வாடும் எந்த உயிருக்கும் அன்னதானம் செய்பவர் அதை உண்மையில் எனது வாயில் எடுக்கிறார்கள் என்று அறிவாயாக. இது எங்கும் என்றும் பிரமாணம் என அறிவாயாக. ஸ்லோகம் 98 முதல் 105 வரை கூறுகிறார். அன்னதானமே தானங்களில் முதலாவதும் வேதங்களில் போற்றப்படக்கூடியதாகவும் ஆதி காலம் முதல் இருந்து வருகிறது. சத்குரு சாயியுடன் குருஜி பாதம் சரணம். குரு வாழ்க, குருவே.